ஒரு ஆண்மகன் அழுதுருக்காரு, கமெண்ட்ல பார்க்கலாமா? எனக்கு புதுக்கோட்டை மாவட்டம் தான், பெயர் சொல்ல விரும்பவில்லை. எனக்கு திருமணமாகி 5 வருடம் ஆகிறது. எனது மனைவியுடைய அம்மா, உன் கணவர் தனி வீடு பார்த்தால் மட்டும் போய் சேர்ந்து வாழு, இல்லை என்றால் என் கூட வா என்று எனது பையனையும் என் மனைவியையும் அவங்க அம்மா கூப்பிட்டு சென்று விட்டார். தனியாக வீடு பார்த்தாதான் என் மனைவியை என் கூட சேர்ந்து வாழ வைப்பார்களாம். எனது பெற்றோர் திருமணத்திற்கு முன்பு சாலை விபத்தில் சிக்கியவர்கள். நான் ஒரே மகன். எனக்கு எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. என் நிலையிலிருந்து யோசிச்சு பாருங்க. இந்தாம்மா, சரியான லம்பாடி பொம்பளையா இருக்க அவளுக்கு. இந்த பொண்ணு பெத்த பாதி பொம்பளைங்க இப்படிதான் பொண்ணு வாழ்க்கையை கெடுக்கிறது பெத்தவங்களா தான் இருக்கிறாங்க. கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டீங்கல்ல, அப்புறம் என்ன வேலை உங்களுக்கு அங்க? அந்த காலத்துல இருந்து கல்யாணம் பண்ணா பையன் வீட்டுக்கு தானே பொண்ணு அனுப்புறோம். புதுசா ஒண்ணும் நாங்க இந்த காலத்துல ஒண்ணு அனுப்பி வைக்கல. உங்க காலத்துல இருந்து வாழையடி வாழையா கொண்டு வந்து தானே. உனக்கே ஒரு பையன் இருக்கிறான், நீ உடம்பு சரியில்லாம இருக்கிற, உன்னை விட்டுட்டு அவன் பொண்டாட்டி கூட்டு தனி கொடுத்துருமானா உன் மனசு என்ன பாடுபடும்? அப்படித்தானே அந்த பையனும் யோசிக்கிறாங்க. ஒரு பேர புள்ளையும் ஒரு மகளையும் கொண்டு போய் நீ வச்சிருக்கிறிய, அவங்க வாழ்க்கை கெட்டு போது உன் வயசுக்கு இது தேவையா? பாவத்தை தானே தேடுற. சரி, உன் பொண்ணுக்கு ஆசை வந்தா என்ன, நீ ஏறி படுத்துப்பியா மேல? நிறைய பெண்கள் வாழ்க்கையை அம்மா தான் கெடுத்துட்டு இருக்காங்க. பொம்பளை பிள்ளைகளா, உங்க வாழ்க்கை உங்க கையில. உங்கள் கணவர் நல்லவர் என்று உங்களுக்கு பட்டுச்சுன்னா ஆத்தாக்காரி பேச்செல்லாம் கேட்காதீங்க. நிறைய பொம்பளைங்க இப்படிதான் திரியிறாளுங்க. ஒருவேளை அந்த பொம்பளைங்களுக்கு எல்லாம் மருமகன் மேல ஏதாவது கண்ணு இருக்குமோ?